Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்களை போகலாம். மஹேந்திராவில் 475 DI Bhoomiputra model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2017 மாடலுங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஓனர் இரண்டாவது ஓனருங்க. வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங்க. Brake oil brake, clutch type single clutch வந்து வருங்க. செகண்ட் ஓனர் வண்டி. ஸ்மார்ட் கார்டு ஆர்சி அவைலபிளாக இருக்குங்க. ஒயரிங் தற்போது தாங்க பார்த்துருக்காங்க. கீ செட்டும் புதிதாக மாற்றிருக்காங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 1500 சில்லற மணி நேரம் ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ் பேக் டயர் ஒரு 20% கண்டிஷன் வந்திருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 30 to 40% condition வந்திருக்குங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,30,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,30,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 475 DI Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.